இந்த ஐம்பது பிள்ளைகளை மட்டும் நான் கவனிக்கல. இந்த நான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பிள்ளைகளுக்கும் நான் இறக்கப்படுறேன், கவலைப்படுறேன், ரொம்ப வேதனைப்படுறேன். நான் வந்து இப்போ ரெண்டு ரெண்டு பசங்க வந்து ரெண்டு டாக்கை கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. அதை எதுக்கு நான் பொறுப்பெடுத்து நான் ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு போனேன். அந்த டாக்கை கொண்டுட்டு வந்துட்டாங்க, நம்மளை தேடி வந்துட்டாங்க. நம்ம என்ன செய்யணும்? ஐயோ நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. எப்ப ஏன்னா அது பொதுவானது, அவங்களுக்கும் உரிமை எனக்கும் உரிமை இருக்கு அதை பார்க்கறதுக்கு. அதனாலதான் நான் உடனே தூக்கிட்டு போய் அதை அவ்வளோ பங்குடா கொண்டுட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி பங்குடா அந்த தம்பிகிட்ட கொடுத்து விட்டேன். அதுமாரி ஒவ்வொருத்தரையும் நம்ம பார்க்கறதுக்கு தான் சொல்லி கொடுக்கணும் ஒழிஞ்சு நீங்க ஒருத்தர் மேல அபாண்டமா எதையும் சொல்லக்கூடாது, எதையும் பொய் சொல்லக்கூடாது. நான் ஏமாத்துறேன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? அந்த ஒரு நபர் மட்டும்தான் என்னை ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப குரூப்ல எல்லாம் போட்டு என்னை அசிங்கப்படுத்துறாங்க. நான் ஏமாத்துறேன்னா பொய் சொல்றேன்னா என் வீட்டுல வந்து எவ்வளவு பேர் பார்த்துட்டு போயிருக்காங்க. அவங்க சொல்லட்டும் நான் எப்படிப்பட்டவன், நான் ஏமாத்துறேனா நான் பொய் சொல்றேன்னா அவங்க சொல்லட்டும், அவங்களுக்கு தான் தெரியும். இருபத்தி நாலு மணி நேரமும் என் பிள்ளைங்க எவ்வளவு பாசத்தோடையும் எவ்வளவு அன்போடையும், அது வந்து சாப்பாட்டுக்கு அது கட்டுப்படல, அது வந்து பாசத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுது. ரொம்ப பாசம் காட்டினா அருமையா வளருங்க, அருமையா சொல்ல வச்சு கேட்டுங்க. நாங்களும் அப்படிதான் வளர்த்துக்கிட்டோம். ஒரு முத்தமும் ஒரு சோறும் ஒரு கொஞ்சம் சும்மா சோத்தை போட்டோம்.
நீ கொஞ்சலதான் பொய்ன்னு சொல்லிட்டாங்களே.
நான் சொ நான் கொஞ்சிறது பொய்ன்னு சொன்னீங்கன்னா நீங்க செய்யறது எல்லாமே பொய், சரியா? நான் நான் கொஞ்சிறது, இதுக்கு முத்தம் கொடுக்கறது, இது ஒரு நான் எப்பயுமே அப்படிதான் இருப்பேன், எப்பயுமே அப்படித்தான் இருப்பேன். ரோட்ல போனாலும் எங்காச்சும் ஒரு பிள்ளைய பார்த்தா கொஞ்சிட்டு தான் நான் போவேன். அது எனக்கு கடவுள். அதனால நான் அதை தெய்வமா மதிச்சு நான் அதை செயல்படுத்தி வரேன். தேவைன்னா
இதுங்கதான் கொடுமை நடக்குதாமே இந்த வீட்டுல.
இந்த வீட்டுல எந்த கொடுமையும் இதுகளுக்கு நடக்காது. இதுங்களே சொல்லிவிடும் வாயை திறந்து, சரியா? இதுங்களே உங்கள்கிட்ட வாயை திறந்து சொல்லிடும், நான் கொடுமைப்படுத்துறேன்னா நான் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கேன்னு. சும்மா தேவையில்லாம கொடுமைப்படுத்துறேன், விரைவில் தெரியும், அதெல்லாம் உங்களுக்கு பொறுப்பெல்லாம் நீங்க அவ்வளவு தூரம் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோ அவ்வளோ கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம். சாப்பாடு கஷ்டம், ஆஹ் இதுங்களுக்கு வந்து மெடிசன் செலவு கஷ்டம், வைத்தியம் பார்த்துட்டு மெடிசன் வாங்குறது ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் வந்து பராம ஐம்பத்தஞ்சு பிள்ளைங்க வச்சிருக்கேன். ஐம்பத்தஞ்சு பிள்ளைங்களும் ஆஹ் ஒரு சில பேருக்கு ஃபர்ஸ்ட் ஊசி போடணும், ஒரு சில பேருக்கு செகண்ட் ஊசி போடணும், ஒரு சில பேருக்கு ரேபிஸ் போடணும், ஒரு சில பேருக்கு தேர்ட் ஊசி போடணும். நான் ஏமாத்திர பொய் சொல்றேன்னு நிறைய விஷயங்கள் வெளிவருது. அதை குறைச்சிக்கணும்னு நான் விரும்ப விரும்புறேன். யாரு வீடியோவும் பத்தி யார் யூடியூப் சேனலையும் பத்தி நான் தப்பா பேசுறது கிடையாது. அதை பத்தி எனக்கு தேவையும் கிடையாது. யார் எப்படினாலும் வாழ்ந்துட்டு போகும், எனக்கு அது தேவையில்லை. இத பார்க்கறதுக்கு அதிகமான ஆஹ் மனிதர்கள் கிடையாது, குறைவான மனிதர்கள் தான் இருக்காங்க. இதை பா மூளைக்கு ஒருத்தர் தான் இருக்காங்க. இதை பாக்குற கவனிக்கிறவங்க, சோறு போடுறவங்க எல்லாத்துக்கும் மூளைக்கு ஒருத்தர் தான் இருக்காங்க இதை கவனிக்கிறதுக்கான மனிதர்கள். அதனால தேவையில்லாம கவனிக்கிறவங்கள குறை சொல்லாதீங்க. நீங்க முடிஞ்சா நீங்க நடிக்காம பார்த்தா போதும். நீங்க நடிக்காம நீங்க வேஷம் போடாம இருந்தா போதும். மத்தவங்கள பத்தி குறை சொல்ல வேண்டியதில்லை. யாரும் நடிக்க மாட்டாங்க, எல்லாரும் உண்மையாதான் இருப்பாங்க. நடிச்சா அவங்கள வந்து கடவுள் சொல்லுவாரு, கடவுள் பதில் சொல்லுவாரு. நீங்க சொல்லாதீங்க. அவ்வளவு பாசம் நிறைஞ்ச வீடுங்க இது. இது சாதாரண வீடு கிடையாது, பிள்ளைங்க கிடையாது. நான் ரோட்ல இருக்கிற பிள்ளைகளுக்கும் அவ்வளவு பாசத்தை கொடுத்துக்கிட்டே போவேன். ஒரு சீன் கூட நான் சொல்ல மாட்டேங்க. இப்படி ஜீவனா அப்படின்னு தான் யோசிப்பேன் ஒழிஞ்சு இதை வந்து இது அப்படின்னு நான் விரட்ட மாட்டேன். எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவேன், நெடுவா பிஸ்கட் போட்டுட்டு போவேன். எது என் பின்னாடி வந்தாலும் அதுங்களுக்கு சாப்பாடு போடாம நான் போக மாட்டேன் தெரியுமா? நான் அப்படிதான் நான் வாழ்றேன். என்னை வந்து பொய் பிராடு ஏமாத்துறாங்க Amma chellam அப்படிலாம் சொல்றதுக்கு நீங்க பட்டம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நேர்ல வந்து பாருங்க. நீங்க நீங்க வந்து குரூப்லயும் போட வேணாம், நீங்க யாருக்கிட்டையும் போன்லயும் அடிச்சு சொல்ல வேணாம். நேர்ல வாங்க. Amma chellam நடிக்கிறானா பொய் சொல்றானா என்ன சொல்றான்னு நேர்ல பாத்துட்டு குரூப்ல பேசுறவங்க என்னட்ட போன் பண்ணி பேசுங்களேன். நீங்க நடிக்கிறீங்க, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க நல்லா பண்ணல, இதெல்லாம் என்னட்ட சொல்லுங்கம்மா, நான் கேக்குறேன், உங்களுக்கு நான் பதில் சொல்றேன். தேவையில்லாம ஏன் குரூப்ல போய் போட்டுக்கிட்டு அசிங்கப்படுத்துறீங்க? யாரையும் மட்டம் தட்டக்கூடாது, அது புரிஞ்சுக்கங்க. நீங்க நான் தான் புது லவரா இருக்கிறேன், டாக் லவரு, நீங்க எல்லாம் பழைய லவரா இருக்கீங்க, புரிஞ்சுக்கோங்க. நான் புது லவரு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த இதோட எல்லாம் அன்பு காட்ட தெரியாது, பாசம் காட்ட தெரியாது. நடிப்பான் பாத்துக்கங்க மக்களே, எங்க வீட்டுல நடிக்கிறது இப்படிதான். என் ஜீவங்கள்லாம் இப்படிதான் படுத்திருக்குமா? நடிக்கிற வீட்டு நடிக்கிறவங்கள்ட்ட இப்படிதான் நடந்துக்குங்களா? அதுங்க நடிக்கிறோம், அது பண்றோம், இது பண்றோம், ஏதாவது ஒரு குறை ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. குறை வந்து சொல்லக்கூடாது. நான் யாரை பத்தி எந்த யூடியூப் சேனலை பத்தி நான் குறை சொல்ல மாட்டேன். என் சேனலை பார்த்துட்டு பார்க்க பிடிச்சா பாருங்க, பார்க்க பிடிக்கலன்னா பேசாம இருங்க. நம்ம வந்து இது பொதுவானது, இது பொதுவா எல்லாரும் ஒற்றுமையோட சேர்ந்து இதை பார்க்கறதுக்கு ஆளு ரொம்ப கம்மி, இதை கவனிச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆளு கம்மி, இதுக்கு சாப்பாடு போடுறது ரொம்ப கம்மி ஆளுங்க. அதனால எங்கேயோ மூளைக்கு ஒருத்தர் கிடைக்கிறாங்க. அவங்கள வந்து நல்லபடியா என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்து ஊக்குவிக்காத விட்டுட்டு தேவையில்லாம ஆஹ் அது குறை நடிக்கிறாங்க, அவங்க வீடியோவுக்கு நடிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, சாப்பாடு போடலைன்னாக்கா அவங்கள வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தை வந்து என் வீட்டுல உட்கார்ந்துருக்க சொல்லுங்க. அதுங்க என்ன பண்ணுது, எப்படி நாங்க பண்றோம்னு தெரிஞ்சுக்கலாம். தேவையில்லாம வந்து அபாண்டமா ஒரு சேனலை பத்தி போய் பேசவோ போய் குரூப்ல போட்டுக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.